ஸ்ரீ குருப்யோ நமஹ. நாஜகி நான்முகி நாராஜனி கை நளின பஞ்ச சாஜகி சாம்பவி சாமலை சங்கரி சாதினச்சுவாஜகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆஜகி ஆதி உடையால் சரணம் அரண் நமக்கே. எல்லாம் வல்ல அன்னையாக விளங்கக்கூடிய ஆதிபராசக்தி என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வராகி அம்பாளுடைய மலரடிகளை பணிந்தேத்தி என்னுடைய குருநாதனின் மலரடிகளையும் பணிந்து அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேசனுடைய பாதார விந்தங்களையும் சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய சர்வம் டிவி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசனேசன் சுவாமியுடைய ஆசீர்வாதங்கள், நல்லாசிகள், வாழ்த்துக்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு 17/10/2020 முதல் 15/11/2020 முடிய நடக்க இருக்கின்ற தமிழ் மாதம் ஐப்பசி மாதம். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கான ராசி பலனை காண்போமாக. கடகராசி நேயர்களே, எல்லாம் சுபமாக நடக்கும். அதாவது இன்று வருமோ நாளை வருமோ என்று நல்ல நேரம் எப்போ வரும் அப்படின்னு வழிமேல் விழி வைத்து காத்திருக்கக்கூடிய கடகராசி என்பர்களே, இன்றைக்கி நான் நன்மை நடந்துருமா, நாளைக்கு நன்மை நடந்துருமா அப்படின்னு தொடர்ந்து எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு கை கொடுக்க காத்திருக்கிறது என்ற ஒரு மங்கள சொல்லை, மங்களகரமான செய்தியை சொல்லிக்கொண்டு இந்த ஐப்பசி மாத பலனை நான் தொடங்குகின்றேன். என்ன சாமி சொல்கிறீங்க? தொடர்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள், கடகராசி அப்படின்னு சொல்லிட்டாலே கடன் பிரச்சனை என்று சொல்லிவிடலாம், எதுகை மோனையோடு பேசலாம். அப்படிப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து இந்த ஐப்பசி மாதம் நம்மால் வெளி வர முடியுமா சாமி அப்படின்னு கேட்டால் சமாளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். சமாளிக்கிறதுனா எப்படி? ஒரு மொத்தமாக சமாளிக்கலாம். ஒரு 6 மாதமாக அது வாங்க முடியல, கட்ட முடியலனாக்கா ஒரு 4 மாதம் டியூவாவது நீங்கள் கட்டலாம். அப்போ சமாளிக்கக்கூடிய மாதமாக கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைகிறது என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லிக்கொண்டு வாருங்கள் கடகராசி நேயர்களே, உங்களுக்கான ஐப்பசி மாத ராசி பலனை பார்ப்போம்.
இப்போது கடகராசிக்கு கண்டசனி ஆரம்பம். அது டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்றைய தினம் ஆரம்பிக்குது. ஆனால் திருக்கணித பிரகாரம் ஏற்கனவே இங்கே பிரச்சனை ஆரம்பிச்செடுத்து, கண்டகசனி ஆரம்பிச்செடுத்து. என்ன சாமி சொல்கிறீங்க, இப்போ தான் ராகு கேதுவால் ஒரு பிரச்சனை வந்தது, ராசியை விட்டு போனாங்க, திரும்ப 12ஆம் பாவத்துக்கு போனாங்க, இப்போ 11க்கு போயிருக்காங்க, இன்னும் நாங்கள் அதுலேருந்தே வெளியே வரல, அதுக்குள்ளே நீங்கள் கண்டசனி அப்படின்னு சொல்லி இன்னொரு பயம் உறுத்துறீங்களே சாமி அப்படின்னு கேட்டால், பயம் வேண்டாம், இந்த கண்டக சனி உங்களை ஒன்றும் செய்யாது. காரணம், இந்த ஐப்பசி 30ஆம் தேதி குரு பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி அடைந்து 7வது பார்வையாக அவரும் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. அப்போ சனியுடைய பார்வையை பார்த்து அங்கு ஏற்படுகின்ற தோஷத்தை, குற்றத்தை, கர்மாவை, கர்ம வினைகளை குரு பார்க்க அது விலகும். ஆக இந்த ஐப்பசி மாதம், அதுவும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிக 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 முக்கியமான ஒன்றாக அமைகிறது. புரியுதுங்களா? மிக முக்கியமான பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி யாருக்கு? கடகராசி அன்பர்களுக்கு. சரி, இப்போ நன்மை நடக்கும்னு சொல்லிட்டேன். தொடர்ந்து ஒரு ஒரு விஷயமாக நாம் எடுத்து பார்ப்போம். முதல்ல தொழில் துறையை சார்ந்தவர்கள், வர்த்தகம் சார்ந்தவர்கள். தொழில் துறையை பொறுத்தவரையிலே நிச்சயமாக தொழில்துறை மேம்படும், வர்த்தகம் அதிகரிக்கும், வியாபாரம் அதிகரிக்கும். புரியுதுங்களா? வியாபாரம் அதிகரிக்கும். நல்ல விவசாயமாக இருந்தால் நல்ல விளைச்சல் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் தேவையான அளவுக்கு மழை இருக்கும். யார் இதெல்லாம் கடகராசிக்கு. மழை வந்து 12 ராசிக்கு தானே சாமி பெய்யும், இதில் போய் என்ன கடகராசிக்கு அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா காரணம் சொல்லலாம். எல்லாருக்கும் பொதுவாக பெய்யக்கூடிய மழை தான் அது. கடகராசிக்காக இருந்தால் அவங்களுக்கு அந்த மழை தேவைப்படும். அதுவே மற்ற ராசிகளாக அது அதிகமான மழையாக இருக்கும். ஒரு சிலருக்கு மழையே தேவையில்லாததாக இருக்கும். ஆக வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள், தொழில் துறையை சார்ந்தவர்கள், தொழிற்சாலைகளை வச்சு நடத்தக்கூடியவர்கள், முதலாளிகள், ஓனராக இருக்கக்கூடியவங்க, கூட்டு தொழில் பண்ணக்கூடியவங்க, எஜமானருங்கிற ஸ்தானத்தை உடையவர்கள், அவங்க பெரிய முதலாளியாக இருந்தாலும் சரிதான், இல்லை சாதாரண தள்ளுவண்டியில் இருக்கக்கூடிய ஒரு தள்ளுவண்டிக்கு முதலாளியாக இருந்தாலும் சரிதான்.
எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் சுய தொழில் செய்பவராக இருந்தால் அல்லது சிறு தொழில் குறுந்தொழில் எதை செய்தாலும் சரிதான், எந்த நிலையில் இருந்தாலும் வியாபாரம் வர்த்தகம் அதிகரிக்கும், வியாபாரம் நன்றாக இருக்கும், தொழில்துறை மேம்படும், அதே போல் வருமானமும் அதிகரிக்கும். வர்த்தகம் அதிகரித்து வரவு செலவுகள் நன்றாக இருக்கும், தேவையான அளவுக்கு பணப்புழக்கம் இருக்கும், தேவையான அளவுக்கு பணப்புழக்கம் இருக்கும். புரியுதுங்களா? அப்போது வளர்ச்சி இருக்கும், வியாபாரம் நன்றாக இருக்கும். வியாபாரம் நன்றாக இருந்தது என்று சொன்னால் பண வரவு நன்றாக இருக்கும். பணவரவு நன்றாக இருந்தது என்று சொன்னால் அதை கொண்டு, அந்த வருமானத்தை கொண்டு பழைய கடன்களை நீங்கள் அடைக்கலாம். பழைய கடனை நீங்கள் அடைக்கலாம். அது அப்போ தான், அதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன ஒரு 4 மாத கடனை தாராளமாக நீங்கள் கட்டக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பை சாமி உங்களுக்கு, கிரகம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. இதை தான் உங்களுக்கு நல்ல காலம் நல்ல நேரம் என்று நான் சொன்னேன். ஏன்னா இந்த வர்த்தகத்தை சார்ந்த தொழில்துறையை பொறுத்தவர்களை கடன் பிரச்சனை தான் கடகராசிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக அமைகிறது. காரிய தடை இருக்கின்றது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிக முக்கியமான குரு பெயர்ச்சி. அது திருமண யோகமாக இருந்தாலும் சரிதான், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் சரிதான், குடும்ப ஒற்றுமையாக இருந்தாலும் சரிதான், குடும்பஸ்தானமாக இருந்தாலும் சரிதான், வேலை வாய்ப்பு, குறிப்பாக வேலை வாய்ப்பு, இந்த எல்லா விஷயத்துக்கும் இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அடியேன் இந்த நவம்பர் 15 அல்லது 16ஆம் தேதி ஒரு நாள் நிர்ணயம் செய்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் பரிகாரம் செய்ய இருக்கின்றேன். பரிகாரம்னா சாதாரணமாக ஏதோ ஒரு ஹோமம் செஞ்சோம் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்றது இல்லை. காரண காரியத்தோடு இப்படி செய்யணும், இப்படித்தான் செய்யணுன்ற அந்த வழிமுறைகளை பின்பற்றி அந்த குரு பெயர்ச்சிக்கான பரிகார பூஜை, பரிகார சங்கல்பம், பரிகார ஹோமம், இதை மூன்றையும் பக்தி சிரத்தையோடு செய்ய இருக்கின்றேன். ஆக விருப்பமுடையவர்கள் கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு காரிய தடை இருக்குதா அல்லது கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, எனக்கு வேலை இல்லை சாமி, வியாபாரம் மந்தமாக இருக்குது சாமி, குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது சாமி, கணவன் மனைவி ஒற்றுமை குறைவாக இருக்குது சாமி, குழந்தை பாக்கியம் இல்லை சாமி, அதுபோல் குருவால் உங்களுக்கு குரு பார்த்ததான் அந்த கண்டக சனியுடைய பார்வையே உங்களுக்கு குறையும்னு சொல்லியிருக்கேன்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? குருவை போற்றி புகழ வேண்டும். ஆகையினால இந்த குரு பெயர்ச்சி கடகராசி என்பவர்களுக்கு மிக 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 முக்கியமானது. அவசியம் நீங்கள் அந்த பரிகார ஹோமத்தில் அந்த கட்டணத்தை செலுத்தி கண்டிப்பாக கட்டாயம் கலந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் தாராளமாக அந்த கீழே உள்ள தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு ஃபோன் செய்து உங்களுக்கான பெயரை முன்பதிவை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஸோ வர்த்தகம் நன்றாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன், வரவு செலவு நன்றாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன், இந்த பிராயச்சித்தம் பரிகாரம் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கேன். குரு பயிற்சிக்கான பரிகார ஹோமங்களை நானே செய்ய இருக்கின்ற, தாராளமாக நீங்கள் எல்லாம் கலந்துக்கோங்க. ஹோமமே நீங்கள் தனியாக எடுத்து செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன். அடுத்ததாக வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு தனியார் வேலை வாய்ப்புகள் ஆனாலும் சரிதான், அரசாங்க உத்தியோகமானாலும் சரிதான், ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய உத்தியோகத்தை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய வகையிலே நடந்து கொள்ள வேண்டும். இருக்கிறத முதல்ல காப்பாற்றிக்கோங்க. நான் இங்கேருந்து இன்னொரு கம்பெனிக்கு ஜம்ப் பண்ணலாமா, எனக்கு இங்கே வந்து ரெகக்னைஸ் கம்மியாக இருக்குது, அல்லது என்னை வந்து ஆத்தரைஸ் பண்ண மாட்டுறாங்க, அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் இல்லை, இப்படின்னு பல கேள்விகள் என்னிடத்துல ஜாதகத்தை கொண்டு வராங்க கடகராசி என்பர்கள். அப்போ அந்த கடகராசி என்பர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா உங்களுக்கு நேரம் காலமும் உங்களுக்கு ரொம்ப கடுமையானதாக இருக்கிறது. ஏதோ இது வரும் வேலை போகாமல் காப்பாற்றின்னு இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுவும் இத்தனை இடர்பாடுகளில் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னாக்கா அது ஒரு பெரிய பாக்கியம். குலதெய்வ ஆசீர்வாதம், குலசாமியுடைய ஆசீர்வாதத்தால் தான் நீங்கள் வேலைக்கு போயின்னு இருக்கு, சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற விஷயம். இதை காப்பாற்றிக்கணும்னு சொன்னாக்கா முதல்ல காப்பாற்றிக்கோங்க. அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணுறேன், நான் பெரிய வேலைக்கு போகிறேன், இதை விட டபுள் மடங்கு சம்பளத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் புத்திசாலித்தனம் கிடையாது. ஆக தனியார் வேலை செய்பவர்களும் சரிதான், அரசாங்க உத்தியோகம் செய்பவர்களும் சரிதான், மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டும். உங்கள் உத்தியோகத்தை முதல்ல காப்பாற்றிக்கணும், இருப்பதை முதலில் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஓப்பனாக சொல்கிறேன் நான், மறைமுகமாகவே சொல்லலை. முதல்ல இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கோங்க. ஆமாம். அதே போல் புதிய வேலை வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்கள், எனக்கு வேலை கிடைக்குமா சாமி, நான் படிச்சுட்டு இப்போ தான் சாமி நான் வேலைக்கே போகிறேன், ஃப்ரெஷ்ஷாக முதல் முறையாக வேலைக்கு போகிறேன். இல்லை சாமி நான் ஏற்கனவே வேலை செய்துட்டு தான் இருக்கேன், இந்த இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், வேலை போயிடுத்து, ஆனால் எனக்கு வேலை கிடைக்குமா சாமி? சாமி நான் வெளிநாட்டில் இருக்கேன். இப்படிலாம் நிறைய விதவிதமான கேள்விகள், வித்தியாசமான கேள்விகள்லாம் நிறைய வருது. நான் வெளிநாட்டில் இருக்க சாமி, எனக்கு வேலை போயிடுத்து, திருப்பியும் கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. வேலை கிடைச்சாதான் நான் இங்கே இருக்கவே முடியும், இல்லைன்னா ஊருக்கு தான் போனோம். ஆனால் ஊருக்கு போகிறதுக்கும் ஃப்ளைட் வசதி கிடையாது, அங்கே வந்தாலும் பிரச்சனை. அப்போ நான் இங்கேயே இருக்கணும்னா எனக்கு வேலை தான் சாமி கிடைக்கணும், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு நிறைய கேள்விகள் வருது. அப்போ புதுசாக வேலைக்காக காத்திருக்கக்கூடிய, எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அன்பர்களில் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் சரிதான், ஏற்கனவே வேலை செஞ்சு வேலை போன இளைஞர்களுக்கும் சரிதான். இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஐப்பசி மாதம் வேலை கிடைக்கணும் வாய்ப்புகள் இருக்கிறது, தாராளமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் இதுக்காக முயற்சி எடுத்திருந்தாலும் அல்லது அந்த கம்பெனிக்கு ஏதேனும் ஒரு லெட்டர் போட்டு அவங்க உங்களுடைய ப்ரொசீஜர் என்னவோ அதன் பிரகாரம் நீங்கள் செயல்பட்டு இருந்தால், இல்லை நீங்கள் அந்த மாதிரி செயல்படவே இல்லை, ஒரு நண்பர் மூலியமாக கூட சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு மூலியமாக சொல்லி கூட அந்த கம்பெனி ஒரு வேக்கன்ட் இருக்கடா, நான் உனக்காக பேசியிருக்கேன்டா, நீ போ அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோ, நான் சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட, லீடர்கிட்ட நான் டீம் லீடர்கிட்ட பேசிக்கிட்டேன் நான் அப்படின்லாம் சொல்லி அவங்க மூலியமாக கூட உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதுக்கு ஒரு சில பிராயச்சித்தங்களை செய்து கொள்ள வேண்டும். வேலை இல்லாமல் இருக்குது, வேலை கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் அப்படி சும்மாவே உட்காந்துட்டு வீட்டில் டிவி பார்த்துட்டு வந்து ஃபோன் மட்டும் பண்ணி என்கொயரி கேட்டு மெயில் போட்டு உட்காந்தா வேலை கிடைச்சிருமா? அப்போது அதுக்கான பிராயச்சித்தங்கள், பரிகாரங்கள் உங்கள் ஜாதக பிரகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து செய்தால் கட்டாயம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதை நீங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை எட்டுவாங்க. அது நம்ம என்ன குற்றங்கள் இருக்குது, தோஷங்கள் இருக்குதுன்னு பார்த்து நிவர்த்தி என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்துட்டு அதை நம்ம நிவர்த்தி செஞ்சிட்டோம்னு சொன்னாக்கா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புரியுதுங்களா? சரி, அடுத்ததாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். வியாபாரத்தை பற்றி பேசிட்டோம். குடும்பத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், 4ஆம் இடத்துல 2க்கு உடையவன், குடும்பஸ்தானத்துக்கு உடையவன் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். துலாத்தில் சூரியன் இருக்கிறார். ஓகேவா? 3 12க்குரிய புதனோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும். அது வீண் செலவாக இருந்தாலும் சரிதான், சுப விரயமாக இருந்தாலும் சரிதான். வீண் செலவுன்னு வச்சுக்கலாம், இல்லை சுப விரயம்னு வச்சுக்கலாம். இப்படி ரெண்டு பக்கத்தில் எந்த விரயமாக இருந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். ஒரு சில செலவுகள் ஏற்படும். வயதில் முதுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு, மூத்தவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, தாத்தா பாட்டிக்கு ஒரு ஆஸ்பத்திரி செலவு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வயது முதிர்ந்தவர்களுக்கு, ஏன்னா சனி அங்கே மகரத்துக்கு வரதுனால இப்போ வயது முதிர்ந்தவர்கள் பெரியவர்களுக்கு மருத்துவ செலவு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது ஒரு விரயமாக வச்சுக்கலாம். சரி, அடுத்தது கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையில் கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் கை கொடுக்கும். ஏன் இன்னும் ஒரு வருஷம் நல்லாவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு வருஷ காலம், அது என்ன சமயம் ஒரு வருஷ காலம்? அதான் சொல்லிட்டேனே, குரு பெயர்ச்சி அடைந்து எங்கே வரணுங்க? மகரத்துக்கு வருகின்ற பொழுது ஏழாம் பாவத்துக்கு குரு வந்து தன்னுடைய உச்ச வீட்டை பார்க்கின்ற பொழுது எல்லாம் நன்மையே நடக்கும். ஆனால் அந்த குரு அங்கிருந்து அடுத்த நவம்பர் மாதம் வெளியில் போயிட்டாருன்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் சனி ஒரு 1.5 வருஷம் அங்கே தனியாக இருப்பார். அப்போ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நான் அதுக்கு தான் சொன்னேன், இந்த 15ஆம் தேதி நான் நடத்த இருக்கின்ற அந்த குரு பெயர்ச்சி ஹோமத்தில் எல்லாரும் ஃபோன் போட்டு கலந்துக்கோங்க, என் ஃபோன் நம்பர் இருக்குது, போட்டு கலந்துக்கோங்கன்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். ஆக இந்த கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பிரிந்த கணவன் மனைவி ஏற்கனவே சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க, கோர்ட்டில் கேஸ் நடக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காமல் இருக்காங்கன்னா மனசளவில் நீங்கள் சேரணும்னு நினச்சிருந்தா நிச்சயமாக நீங்கள் திரும்பவும் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கான காலம் கனிந்து வரும், மனம் திருந்தி வருவார்கள். அடுத்ததாக திருமண யோகம். இந்த திருமண யோகத்தை பார்க்கின்ற பொழுது ஐப்பசி மாதம் ஏன் தாராளமாக பொண்ணு புள்ள வீட்டுக்கு போகலாம், ஜாதக பொருத்தம் பார்க்கலாம். இன்னும் பொருத்தம் நன்னா இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா ஒருத்தர் வீட்டுக்கு புள்ள வீட்டுக்கு போகிறதோ பொண்ணு வீட்டுக்கு போகிறதோ கை நனைக்கிறதோ தாம்பூலம் வைக்கிறது, பொண்ணு பூ வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வழிநடத்தலாம், தாராளமாக செய்யலாம். திருமண யோகம் உண்டு கடகராசி நேயர்களே. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறும். ஏற்கனவே திருமணம் ஏற்பாடாகி தடைப்பட்டிருந்தால் அந்த திருமண தடைகள் விலகும். அப்போ நல்ல நேரம் இருக்கிறது. அப்போ திருமண தடை நீங்கும்னு சொன்னால் திருமணம் நடைபெறும், திருமண பாக்கியம் உண்டு. அதே போல் நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கலை அப்படின்னு சொன்னாக்கா அந்த திருமண தடைக்கான காரணம் என்ன அப்படின்னு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு அருமையாக நல்ல பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய ஜோசியர் இடத்துல நீங்கள் அந்த ஜாதகத்தை கொண்டு உண்மையான திருமண தடைக்கு காரணம் என்ன, உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்கான பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. ஸோ திருமண யோகம் இருக்குது, இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அந்த திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய நண்பர்களே. அடுத்ததாக கணவன் மனைவி ஒற்றுமை சொல்லிட்டேன், திருமண யோகமும் சொல்லிட்டேன். குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரை ராசிக்கு 5ஆம் இடமாகிய செவ்வாய், அந்த செவ்வாய் வக்ரகதி அடைகிறார். ராசிக்கு 5. சரி, அது கடக லக்னமாக இருந்தாலும் சரிதான், கடகராசி நேயர்களாக இருந்தாலும் சரிதான். கடக லக்னம் கடக ராசி இந்த இரண்டு நேயர்களும் இந்த குழந்தை பாக்கியத்துக்காக தகுதியான தேவையான பிராயச்சித்தங்களை செய்து கொள்வது நல்லது. அது ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம், நல்ல மருத்துவரையை பார்ப்பது நல்லது. இல்லை உங்கள் ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதுக்கான ஏற்கனவே பார்த்துட்டோம் சாமி, அதுக்கான 2 கோவிலுக்கு போக சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் செய்ய சொல்லியிருக்காங்க, அப்போ அந்த பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. இந்த ஒரு மாதத்தை கடந்து வருவது, இந்த மாதம் எதுக்குன்னா பிரார்த்தனைக்கான காலம், வழிபாட்டிற்கான காலம். அந்த பிரார்த்தனையை வழிபாட்டை சரிவர செய்யுங்கள் கடகராசி அன்பர்களே. அப்பொழுதுதான் அந்த குழந்தை பாக்கியம் அடுத்த மாதம் கார்த்திகை மாதம் கைகூடும். நிச்சயமாக அடுத்த மாதம் உங்களுக்கு தாராளமாக திருமண அந்த குழந்தை பாக்கியம் கைகூடும். புரியுதுங்களா? அதே போல் கடகராசினியர்களுக்கு ஒரு சிலருக்கு பெண்களால் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்களால் பிரச்சனை உண்டு. அது நாத்தனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், தாயாராக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், இல்லை டீம் லீடராக இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த பெண்களால் ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடகராசி நண்பர்களே, பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்கள். தீய பழக்கங்களில் இருந்து விடுபடுவது மிக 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 அவசியம். தீய நண்பர்களை விலக்கி வைப்பது நல்லது. தீய பழக்கங்களையும் தீய நண்பர்களையும் அறவே நீங்கள் விலக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் கடகராசி என்பர்களே. ஆக எப்படி பார்த்தாலும் கடகராசி என்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் நல்ல பலன்களை தரும் என்பதை உறுதியாக சொல்லிக்கொண்டு மற்றும் வேறொரு ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன் கடகராசி நேயர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஈசனேசன் சுவாமிகள். நன்றி, நமஸ்காரம். வாழ்க வளமுடன். நமச்சிவாயம்.